வணக்கம் பக்தர்களே, இன்று நாம் பேசப்போவது அசுரனைக் கொன்ற தெய்வீக நாளை பற்றிது. சூரசம்ஹாரம். இது வெறும் போராட்டம் அல்ல, இது அகந்தையை கொன்ற நாள், சத்தியம் பொய்யை வென்ற நாள், தெய்வம் துன்பத்தை வென்ற நாள். ஒவ்வொரு ஆண்டும் ஸ்கந்த சஷ்டி திருவிழாவின் ஆறாம் நாளில் சூரசம்ஹாரம் மிகுந்த ஆன்மீக மகிமையுடன் கொண்டாடப்படுகிறது. முருகனின் அருளை நாடும் பக்தர்கள் இந்த நாளில் சூரனை அழிக்கிற தெய்வீக சக்தியை தம்முள் உணர்கிறார்கள். வழிபாட்டு முறை. சூரசம்ஹாரம் நாளில் முருகனை வழிபடுவது நம்முள் இருக்கும் சூரனை அழிப்பதற்கு சமம். அந்த நாளில் அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். வீட்டில் அல்லது கோவிலில் முருகன் படத்தின் முன் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பூஜையில் பயன்படுத்தப்படும் பொருட்கள்: அரளி மலர், அருகம்புல், வேப்பிலை, பால், தேன், பழம், குங்குமம். அந்த வேளையில் ஓம் சரவணபவா என்று நூற்றி எட்டு முறை ஜபியுங்கள் அல்லது கந்த சஷ்டி கவசம் மற்றும் சூரசம்ஹார பாடல் பாடுங்கள். மாலை நேரத்தில் சூரசம்ஹாரம் நிகழும் தருணத்தில் முருகன் சூரனை வெல்வது போல நாமும் நம் மன சூரனை வெல்ல பிரார்த்திப்போம். விரதம் இருந்து பழம், பால் போன்றவை மட்டுமே அருந்துவது சிறந்தது. அது உடல், மனம் இரண்டையும் சுத்தப்படுத்தும். சூரசம்ஹாரம் நன்மைகள். சூரசம்ஹாரம் நாளில் முருகனை வழிபட்டால் அசுர தத்துவம், அதாவது கோபம், பொறாமை, அகந்தை அனைத்தும் அழிகிறது. இந்த வழிபாடு நமக்கு தைரியம் தருகிறது, மன அமைதி தருகிறது, கடினமான சூழ்நிலையில் வெற்றி பெறும் சக்தி கிடைக்கிறது. முருகன் அருளால் வீட்டில் நன்மை, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு கல்வி அறிவு, தொழிலில் வளர்ச்சி எல்லாம் வரும். சூரசம்ஹாரம் வழிபாடு மன அழுத்தத்தை நீக்கி நெகட்டிவ் எண்ணங்களை தூரமாக்கும். அது நம்முள் இருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பும். வீட்டில் சூரசம்ஹாரம் வழிபாடு. நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே முருகனை வழிபடலாம். முதலில் வீட்டை சுத்தம் செய்து முருகன் படத்தை மலர்களால் அலங்கரிக்கவும். பால், தேன், பழம் வைத்து நைவேத்தியம் செய்யுங்கள். ஓம் சரவணபவா என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். பிறகு கந்த சஷ்டி கவசம் அல்லது திருப்புகழ் பாடல்களை ஓதுங்கள். வழிபாட்டின் முடிவில் தீபம் காட்டி ஆரத்தி செய்யுங்கள். இந்த நேரத்தில் மனதளவில் கூறுங்கள்: முருகனே, என் அகந்தையை அழித்து ஞானம் தாராய். ஆன்மீக அர்த்தம் மற்றும் வாழ்க்கை பாடங்கள். சூரபத்மன் என்பது வெளியில் இல்லை, அவன் நம்முள்தான். நம் அகந்தை, நம் பொறாமை, நம் சுயநலம். அதை அழிக்கும் தெய்வீக ஞானமே முருகன். அவரின் வேல் என்பது ஆயுதம் அல்ல, அது அறிவின் வெளிச்சம். அது நம் மனத்தின் இருளை அகற்றி உண்மையின் பாதையை காட்டுகிறது.
எனவே சூரசம்ஹாரம் என்பது வெளியில் நடக்கும் போர் அல்ல, நம்முள் நடக்கும் ஆன்மீக போராட்டம். ஒவ்வொருவரும் இந்த நாளில் தம்முள் இருக்கும் சூரனை வெல்ல வேண்டும். அப்போதுதான் உண்மையான சூரசம்ஹாரம் நிகழும். முருகனின் அருள் எல்லோருக்கும் பொங்கட்டும். இந்த சூரசம்ஹாரம் நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஒளி நிரம்பட்டும். சிவனின் அருளும் முருகனின் வல்லமையும் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து காண சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த அருள்வாக்கை பகிர்ந்து முருகனின் புகழ் பரவட்டும்.